Welcome to Sasi media. இந்த வீடியோவில் லைவ் அப்டேட்டிங் தான். சபரி அரோராவை அடிக்க போயிட்டாருன்னு சோசியல் மீடியாலெல்லாம் கிளப்பி விட்டானுங்க. அதாவது இந்த வாரம் விஜிஎஸ் வந்து அவரை செம்மையாக ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பிருச்சு. அது என்ன, அது உண்மை பொருள் என்ன, அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்வதி, கமருதீன், திவ்யா இவங்களுக்குள்ள ஒரு ஃபைட்டு ஒன்று போணுச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு யார் நல்லா பண்ணா ஒஸ்டா பண்ணா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கேட்டாப்ல. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கானா வினோத் ஒரு இங்கிலீஷ் கிளாஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணி பேசிடுறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி, சபரி விஷயத்த கடைசியில் பேசிக்குவோம். ஓகேங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இங்கிலீஷ் கிளாஸு, அதாவது நம்ம அமித் வந்து இங்கிலீஷ் கிளாஸ் நடத்துறாரு. பட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கானா வினோத் அங்கே வந்து ஃபன்னியாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இதுல இங்கிலீஷ் கிளாஸ் பேசுறீங்க ஓகே, பட் அது எப்படி இதுல போடுவாங்க, லைவ்ல வரும்னா யாருமே யோசிக்கல. அவர் இங்கிலீஷ்லேயே பேசி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்பா இது தமிழ் ஷோ, நீ வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ற எல்லாம் ஓகே, இது 1 ஹவர்ல ஒரு கிளிப்பாவது இங்க வரணும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்திருந்தா அங்க உள்ள எந்த கண்டஸ்டன்ட்டுக்குமே இது புரிய மாட்டேங்குது. அப்ப வியானா திவ்யா இவங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் ரூம் வரேன்னு வெளியில வந்து சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பார்வதி, எஃப்ஜே இவங்கெல்லாம் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, இந்த மாதிரிமா வெளியில சுத்தாத போ அப்படின்னு, மேக்கப் போட தான் நீ வர அப்படின்னு. அப்ப நான் ரெஸ்ட் ரூம் போறேன்னு வியானா சொல்றாங்க. திவ்யா சொல்றாங்க நானும் சும்மா ஹெல்ப்புக்கு தான் வந்தேன்னு சொல்றாங்க. உடனே கனி கேட்டாங்க, அவங்க ரெஸ்ட் ரூம் போறதுக்கு நீ என்னம்மா ஹெல்ப் பண்ண போற, போமா போய் வேலையை பாருமா அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டாங்க. அப்புறமேட்டுக்கு எஃப்ஜேசி சொன்னா, நீ மேக்கப் போடுறதுக்காக வந்துகிட்டு இருக்க, ஒழுங்கா போயிடணும்னு பார்வதியும் சொன்னாங்க. உடனே இவர் வந்து என்ன சொன்னாங்க, சார் என் ஸ்கின்னை பாருங்க சார், இதில் மேக்கப் ஏதாவது போட்டிருக்கேனான்னு பிரஜன்ட்ட சொல்ல, உன் ஸ்கின்னை பார்க்கறதா என் வேலை, போமா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் கானா வினோத் உள்ள இருந்து இங்கிலீஷ், குமரன் வந்து இங்கிலீஷ் பேசிட்டு இருந்தாரு. ஒரு சில கரெக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. உடனே கானா வினோத் இருந்துச்சு, சார் வியானா கோயிங், ஐயம் போய் கூப்பிட்டு வந்துகிட்டு இருக்கேன் சார், அது இங்கிலீஷில் பேசுறாராம். ஸோ உடனே இந்த பக்கம் என்னாச்சு அப்படின்னா, பிரின்சிபல் உள்ள வந்துட்டார். இந்த வந்துட்டு சொல்றாரு, இந்த மாதிரி அடிக்கடி வியானா வந்து வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க ரொம்ப பேடாக இருக்காங்கன்னு. அது என்னமோ புரியல, வியானா பண்ணுறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, கொஞ்சம் யோசிச்சு ஏதாவது பண்ணலாம், இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் அப்படியே அங்கே போணுச்சு. லைவ்ல காலையில் என்ன ஆச்சு அப்படின்னா, பார்வதி எஃப்ஜேக்குள்ள ஒரு சண்டை ஒன்று வந்தது கிச்சனில். அதை வச்சு என்ன பண்ணிட்டானுங்க, தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இது என்ன எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் கூப்பிட்டு கேட்குறாரு, அதாவது ஸ்கூல் பெஸ்ட்டா வார்டன் பெஸ்ட்டானா, வார்டன் தான் உண்மையிலே பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலில் அவனுங்க எதுவுமே பண்ணல, நேற்று ஒன்று கூட பண்ணல, அமைதியாக உட்காந்துட்டு போயிட்டானுங்க. இவங்க தான் நைட்டு 3 மணி வரைக்கும், நான் லைவ் வந்து 3 மணி வரைக்கும் போட்டேன். 3 மணிக்கு முடிக்கும் போதே சொன்னேன், இவனுங்க லைவ்ல இன்னும் போயிட்டு இருக்கானுங்க மக்களே, முடியாதுன்னு. அப்போனா பார்த்துங்க அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு. எஃப்ஜே ஒன்றுமே பண்ணல, அமைதியாக உட்காந்துக்கிட்டாப்புல. பார்வதி தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி, எல்லாருமே பார்வதி கிட்ட தான் வந்தாங்க, கண்ட்ரோல் பண்ணி அவங்க தான் பண்ணாங்க. பெஸ்ட்டாக அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த பர்சனல் கிரட்ஜ் எல்லாம் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு இடம் கொடுக்கல. அப்போ எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வியானா ஒரு வேலிடான பாயிண்ட் சொன்னாங்க. வார்டன் வந்து எங்களுக்கு சாப்பாடு ஊட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க, பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணாலும் எங்களை வந்து ஒன்றுமே சொல்லலை, எங்களுக்கு சமாதானமாக இருந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க.
அதே போல் ரம்யாவும் சொன்னாங்க, அவங்க வந்து எங்களை பார்த்துக்கிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் சாண்ட்ரா திவ்யாலாம் வந்து சொன்னாலும் ஸ்கூல் தான் பெஸ்ட்டு, ஸ்கூல் தான் பெஸ்ட்டுன்னாங்க. குமரன் வந்து சொன்னா செமையாக சொன்னாப்புல நம்ம கமருதீன், இந்த மாதிரி நீங்கள் பர்சனலாக எடுத்துக்கிட்டு போறீங்க, அது பண்ணாதீங்க, எனக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா நாளைக்கு ஒரு டாஸ்க் வரும், நீங்க பார்வதி இருக்கிற இடத்துக்கு நீங்க வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அப்போ உங்களால இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாப்புல. ரொம்ப வேலிடான பாயிண்ட், ஒரு வார்த்தை சொன்னாலும் சூப்பராக சொன்னாப்புல. திவ்யா வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோசை கேட்டிருக்காங்க, பார்வதி தான் தோசை ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கமருதீன் ஒரு தோசை கேட்டாங்க. முதல்ல சுபிக்ஷா ஒரு தோசை கேட்டாங்க, உடனே போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்தது கமருதீன் கேட்டாப்ல, அடுத்தது திவ்யா கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணாங்க, சுபிக்ஷா கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, கமருதீன் ஏஞ்சி போயிட்டாப்ல. இப்போ நம்ம இருந்தா அங்க என்ன பண்ணுவோம், முதல்ல கேட்டது சுபிக்ஷா தோசை, எனக்கு ஒரு தோசை வேணும்னு ஊற்றி தரேன்ட்டாங்க. கமருதீன் அடுத்தது கேட்டாரு, அடுத்தது திவ்யா கேட்டாங்க. ஓகேங்களா? இப்போ சுபிக்ஷா கேட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, கமருதீன் ஏஞ்சி போயிட்டாப்புல. நம்ம யாருக்கு தோசை கொடுப்போம்? வெயிட் பண்ணு, வந்தவனை வெயிட் பண்ண வைப்போமா, நேராக தூக்கிட்டு போய் சுபிக்ஷா கொடுப்போமா? நானா இருந்தா இந்த இடத்துல வந்துட்டான், தட்டை எடுத்துட்டு வந்துட்டான், அவனுக்கு கொடுத்துருவோம். இது என்னாச்சு, அவங்க கொடுத்துட்டாங்க. அடுத்தது திவ்யா போய் கேட்டாங்க, எனக்கு தோசை வேணும்னு. இந்த இடத்துல என்ன பண்ணாங்க பார்வதி, தோசையை போட்டு வெயிட் பண்ணுங்க, சுபிக்ஷா கேட்டிருக்காங்க, நான் கொடுத்துட்றேன்ட்டாங்க. அப்ப திவ்யா கேட்டாங்க, எனக்கு அப்புறம் நான் தானே முதல்ல கேட்டேன், எனக்கு கேட்காம சுபிக்ஷா எப்ப கேட்டா அப்படின்னும் போது, சுபிக்ஷா முதல்ல கேட்டா அப்படின்னும் போது, அப்ப சுபிக்ஷா சொன்னாங்க, முதல்ல நான் கேட்டேன், ரெண்டாவது கமருதீன் கேட்டாங்க, மூணாவது நீங்க கேட்டீங்க. முதல்ல கமருதீனுக்கு கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க எப்படி கேட்கும்போது எனக்கு தரேன்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்வதி மேலேயும் தப்பு இருக்குது. என்னன்னா அவங்க கேட்கும்போது கொடுத்துருக்கணும், இல்லை முதல்ல வருஷ ஆர்டர் படி போயிருக்கணும், ஏதோ ஒரு விஷயத்துல கரெக்டாக வந்திருக்கணும். ரெண்டுத்தையும் போட்டு குழப்பி விட்டுக்கிட்டு திவ்யா என்ன பண்ணிட்டாங்க, அதை எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு வீட்டில் போய் எல்லார்ட்டையுமே சொல்லிக்கிட்டு, பிரின்சிபால்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் போச்சு. அதுக்கப்புறம் பிரின்சிபால் லுங்கியோடு சுற்றிட்டு இருப்பார், பார்த்துருப்பீங்க. அதாவது அவருடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து சுபிக்ஷா தான் ஒளிய வச்சுட்டாங்க பேண்ட்டை. உடனே வந்து சார் நான் தான் பண்ணிட்டேன், சாரி சார், விட்டுடுங்க சார், ஃபன்னு தானே. பிரின்சிபால்கிட்ட உனக்கு என்னம்மா ஃபன்னு வேண்டி கிடக்கு அப்படின்ற மாதிரி கேட்டார். பட் அதுக்கு வந்து சிவியரான ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. ஆனால் ஜாலியாக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வியானா வந்து எதை திருடுறதுன்னு தெரியாம ஷூவு அது இது லொட்டு லொஸ்க்கு எல்லாத்தையும் திருடி வச்சுக்கிட்டு இருக்கு. திருடுறது அது என்னமோ ஸ்கூல் டாஸ்க்னா திருடுறது தான் வேலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க எல்லாம் எந்த ஸ்கூல்ல படிச்சானுங்கன்னு தெரியல. இந்த பொண்ணுங்கள்ல இருக்குல்ல சுபிக்ஷா, வியானா, இதுங்கெல்லாம் திருடுறதையே மெயினாக வச்சுக்கிட்டு அந்த திருட்டு வேலையே பார்த்துக்கிட்டு ஸ்கூல்ல அதுதான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களா, வேற எதுவுமே கற்றுக் கொடுக்கலையா? ஸ்கூல் டாஸ்க்குனா திருட்டு ஒளிய வைக்கிறது தான் வேலையா? அது ஒன்றும் ஃபன், அது ஓகே தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அதுவே பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? பிரின்சிபாலுடைய பேண்ட்டை போய் அவனா ஸ்கூல்ல திருடுவானா? யோசிச்சு பாருங்க. பிரின்சிபாலுடைய ஸ்டாஃபோடைய ஷூவை திருடி அவனா அதை வைப்பானா? ஏன்னா திருடுறதுக்கு ஒரு வரமுறை இல்லையாடா. பேண்ட்டை திருடுவீங்களாடா, ஷூவை திருடுவீங்களா? இது என்னன்னு தெரியல. சரி, இது ஒரு பக்கம் போக அடுத்தது நம்ம தலைவன் விஷயத்துக்கு வருவோம். ஆல்ரெடி நம்ம தலைவன் வந்து 2 வாரமாக எதுவுமே பேசலை, அமைதியாக தான் உட்காந்துருந்தாரு சபரி. இன்னைக்கு ஒரு கத்து லைட்டாக கத்துனதுக்கு என்ன ஆன்ட்டானுங்க, அடிக்க போயிட்டாப்புல, இவனை விடக்கூடாது, Red Card கொடுத்தே ஆகணும், பார்வதிக்கு நடந்தது தான், ஒரு பெண்ணிடம் எப்படி கத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு கிளம்பிட்டானுங்க. நானும் போய் இந்த ப்ரொமோ வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டிங் போட்டுட்டு இருந்தேன். இப்போ ஓட்டிங் தான் பார்த்துட்டு சரி என்ன அப்டேட்டிங் போய் பார்த்தா கத்துறாப்புல. எனக்கே ஷாக்கிங் தான், ஏன் திடீர்னு இப்படி கத்திட்டாப்புல அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமேட்டு அப்டேட்டிங் பார்த்தா கிளம்பி அடுத்த 10 நிமிஷத்துல போஸ்டெல்லாம் போட்டாங்க, Red Card கொடுங்க, என்ன பெண்களிடம் தொடர்ந்து இப்படியே கத்தி கொண்டிருக்கிறாருன்னு. அந்த இன்சிடெண்ட்டை உங்களுக்கு அழகாக சொல்கிறேன். சபரி வந்து பசியில் இருக்காப்புல, காலையில் சாப்பிடல, இதுதான் உண்மை. அந்த டாஸ்க் என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று சபரி வந்து நான் முடிக்கும் போது சொன்னேன்ல நள்ளிரவு வீடியோ, அதை தான் எதுக்கு அதை கொண்டு வந்தேன் அப்படின்னா, 3 மணிக்கு விக்ரமும் சபரியும் தூங்கலை. போய் கனிக்கிட்ட வம்பாளத்துக்கிட்டு பார்வதி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு, பிரச்சனை மீன் அந்த டாஸ்க்கை ஃபன்னாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பார்வதியும் வந்து நானே அப்பயே சொல்லிட்டேன், இவனை முடிக்கிற மாதிரி தெரியலன்னு சபரி பேர் சொல்லி தான் சொல்லியிருந்தேன் போயிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்படின்னா என்னன்னா தூங்கலை, நல்லா தூங்கலை, ப்ளஸ் சாப்பாடு காலைல சாப்பிடல போல. அவருக்குன்னு சில மாதுளம்பழங்கள் இருந்திருக்கு, அவருக்கான ஃபுட் அது, அதை வச்சிருக்காரு. அதை வந்து அரோரா திருடிட்டாங்க. நான் முதல்ல இந்த திருட்டு விஷயத்தெல்லாம் எதுக்கு கொண்டு வந்தேன்னா இதுக்கு தான். ஏன்னா திருடுறது தான் டாஸ்க் அவங்களுக்கு, எது எது எதில் விளையாடணும் விவஸ்தை இல்லையா அப்படிங்கிறது தான் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஆனால் அரோரா வந்து ஃபன்னாக தான் பண்ணாங்க, அதை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ சபரி வந்து கேட்குறாரு, வந்து 2 மாதுளம்பழம் இருந்தது எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவங்க அரோரா தான் எடுத்திருக்காங்கிற மாதிரி அவருக்கு ஒரு டவுட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே அரோரா வந்து உண்மையை ஒத்துருக்கலாம். அரோராவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே சுற்றி எல்லாம் இருக்காங்க, அதை சொல்லிட்டா இப்போ பிரச்சனையாயிருமேன்ற ஒரு பயம் போல அவங்களுக்கு. ஏன்னா இப்போ திருட்டு தான் வீட்டுக்குள்ளே நிறையா போயிட்டு இருக்கு. இதில் போன வாரம் கூட வாழைப்பழத்தை திருடி தின்ட்டாங்கன்னு உண்மையாகவே நிறைய திருடு இப்போ பழத்தை தான் திருடி தின்னுட்டு இருக்காங்க. முதல்ல வாட்டர் மிலன் இதை பண்ணிக்கிட்டு இருக்கான்னாங்க, வாட்டர் மிலன் போனதுக்கப்புறம் இது நடந்துகிட்டு இருக்கு. யாரும் உண்மையும் ஒத்துக்க மாட்றானுங்க வேற சொல்லிட்டு இருக்காங்களா. இப்போ அரோராவுக்கு என்ன பயம்னா, ஒருவேளை நம்ம திருடி இப்போ சொல்லிட்டா வீட்டுக்குள்ளே திருடுறது நம்ம பேரை சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயத்தில் அவங்க இருக்காங்க, அப்படிதான் இருந்தாங்க. இப்போ சபரி வந்து கேட்குறாரு, எப்பா எனக்கு பசி தாங்கலை, பழம் யாராவது எடுத்தால் உண்மையை சொல்லிடுங்க அப்படின்னும்போது இவங்ககிட்டையும் அரோராட்டையும் கேட்குறாங்க, எடுத்திருந்தா கொடுத்துருன்னு, உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னா அந்த வாழைப்பழம் இருக்குது எடுத்து சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது இந்த இடத்துல என்னன்னா பழம் இருக்கு, ஏன் மாதுளம்பழத்தை வந்து யார் எடுத்தாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. நான் கேட்டு விசாரிச்சு சொல்றேன், உனக்கு ரொம்ப பசினா வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. அவர் சொல்ற, இல்லப்பா எனக்கு அதுதான் வேணும், எடுத்து கொடு, நான் மாத்திரை போடணும் அப்படின்னும் போது இந்த இடத்துல அரோரா வந்து தன்னுடைய இடத்த முடிச்சுக்கணும். ஏன்னா அவன் பசிக்குதுன்ட்டான், ரெண்டாவது முடியல, ஒரு அளவுக்கு மேலே இறங்கிட்டான், என்னால் சீரியஸாகவே முடியல, நான் வந்து டாஸ்க்கு அதாவது ஓப்பனாகவே கேட்குறேன், நீ ஒத்துக்க, எடுத்துட்டு கொடுத்துரு, வேண்டாம் நான் பசிக்கல அப்படின்னு சீரியஸாக பேசும்பொழுது இந்த இடத்துல அவங்க விளையாண்டுருக்க கூடாது. எதை பற்றி எடுத்து வச்சாங்கல்ல, அப்போ ஒன்று தனியாக கூட்டு போய் நான் எடுத்து வச்சிருக்கேன், இந்த பிரச்சனை எனக்கு இருக்குடா, அந்த அங்கே இதில் தான் ஒழிச்சு வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கடா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாம். ரைட்டா? அவங்களுக்கு சொல்றது கூச்சமாக இருந்தால் சபரியை தனியாக கூட்டு போயிட்டு நான்